போக முடியல. எல்லாருமும் இந்த போலீஸ்காரங்களுக்கு 2000 3000 பாக்கெட்ல வச்சு இருக்க மாட்டாங்க. இதுல குறை, அதுல குறை, அதுல குறை, இது இல்லப்பா, அது இல்லப்பா, கூட சந்தோஷமா போவாங்க. அந்த காலத்துல மாட்டு வண்டி கட்டி மாடு வண்டி போதும். காசு வந்தது ஜெயிலுக்குள்ளையோடு போய் சோறு தின்னுக்கலாம், எந்த செலவும் கிடையாது.
சேலம் பைபாஸ் அருகே காவல்துறையினர் 10,000 ரூபாய் அபராதம்
ஜெயிலுக்குள்ள போய் சோறு தின்னா கூட எந்த வேலையும் செய்ய வேணாம்.
ஏமா டெய்லி போலீஸ்?
போகும்போது சம்பளம் கொடுத்துருவாங்களாடு, அதையாவது அக்கௌண்ட்ல போட்டு குறைச்சிக்கலாம் மாட்டது.
ஆமா,
தினமெல்லாம் போக மாட்டோம் நாங்க.
வாரம் ஒரு நீங்க வாரம் ஒரு ட்ரிப்பு தான் போவீங்க.
நாங்க வாரம் ஒருக்கா தான் போவோம். நான் எந்த டெய்லியும் போய் பூ வியாபாரம் நாங்க யாருக்கு பூ வாங்குறோம்?
ஆ,
இங்க நீங்க போற வழியிலேயே எல்லாத்தையும் பணம் புடிங்கிக்கிறீங்க. லாரி நான் ரோட்டோரத்துல கடை வச்சுட்டு அவன் காசு
பூவுக்கு வேலை இல்லைங்கிறானா?
நடக்கட்டும், எது நடந்தா கூட நடக்கட்டும். நான் இந்த அம்மாட்ட வந்து தான் சொல்லுவேன், எங்க அம்மாட்ட வந்து நான் சொல்லுவேன். என்ன இப்படி அநியாயம் பண்றீங்களோ நான் சொல்லுவேன். ஆமா, எங்க அம்மாட்ட தான் நான் வந்து சொல்லுவேன், கலெக்டர் அம்மாட்ட. என் ஊருக்கு நான் இந்த ஊரு தானே, இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஆள் தானே,
கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளுமா, அதை கொஞ்சம் பின்னாடி தள்ளுமா. பூவை கொஞ்சம் பின்னாடி போடு.
நான் இந்த ஊர் மாவட்டத்தை சேர்ந்தவன் தானே. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை அந்த அம்மா வந்து பேசும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இருக்குது மாத்திரத்தை தான் இருக்கிறேன். அதுக்கும் வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துட்றோம். கிட்னி வித்து இந்த 10,000 ரூபாய் எடுத்து
பூசாரிப்பட்டியிலிருந்து வாங்கிட்டு வராங்கம்மா.
பூசாரிப்பட்டியிலேருந்து வாரம் ஒருக்கா பூ வாங்குவோம்பா. வர்ற வழியில போலீஸ்காரங்க புடிச்சு எந்த எதையுமே கேட்கல, நீ எப்படி பூ ஏத்தலான்னு பாட் பையன் போட்டு விட்டாங்க. நான் வாரம் ஒருக்கா வாரம் ஒருக்கா தாங்க நாங்கள் போவோம், ஏதோ அன்னாட எங்களுக்கு பூ விற்காதுங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் கேட்கவே இல்லை. படிக்காதவங்களுக்கு ஏதோ ஒரு அறிவுரை கூட சொல்லி விடலாம், இவங்க தான் பாதுகாப்பாக ஓட்டுன்னு சொல்லலாம். எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. 2000 3000 புடிச்சு புடிச்சு போட்டு விட்டு இப்ப எனக்கு 10,000.
தங்களின் தகவலுக்காக.
இன்னும் கடல மிட்டாய் விற்கிறவனுக்கு எவ்வளவு போட போறாங்களோ தெரியல. அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த முட்டாயும் புடிங்கிக்குவாங்க, அவன் ரெண்டு ரெண்டு கிட்னியும் புடிங்கிக்குவாங்க, கிட்னி தான் புடிங்கிட்டு விடுவாங்க. அவன் அதை வித்து தான் அவன் பொழப்பே நடத்தணும். மாட்டேன் பார்த்தா போயிட்டே நான் நாளையோ சும்மா வந்து டீ கடை வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். வாங்க திருவண்ணாமலத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதுல போற ஆதுல போற, இது இல்லப்பா அது இல்லப்பா.
அது இல்லப்பா, இது இல்லப்பா, இப்படியே எதையாவது காசு கூட வச்சுட்டு போறேன்.